ஸ்ரீ தேவி அஷ்டோத்திர சதநாமாவளி. மகாலட்சுமி, அலமேலு மங்க தாயார், பத்மாவதி தாயார், இந்த மாதிரி பல பெண் தெய்வங்களை பற்றிய அஷ்டோத்திரம், அஷ்டகம் எல்லாம் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இது வந்து ஸ்ரீ தேவி அஷ்டோத்திரம் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ தேவி அப்படிங்கிறது எல்லா பெண் தெய்வங்களுக்கும் பொதுவானது. குறிப்பாக துர்கா தேவியை குறிக்கிறது. இது துர்கா தேவி, மகம் மகமாயி என்று சொல்லும் மகாமாரியம்மன், அப்புறம் எல்லா அம்பாளும், காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், விசாலாட்சி, கற்பகாம்பாள், அகிலாண்டேஸ்வரி, இந்த மாதிரி சகல பெண் தெய்வங்களையும் அம்மன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த அம்மன் எல்லா அம்மனுக்குமே இந்த அஷ்டோத்திரத்தை நம்ம சொல்லி, பொதுவாக அஷ்டோத்திரம் அது, இந்த பொதுவாக இருக்கிற இந்த அஷ்டோத்திரத்தை சொல்லி வெள்ளிக்கிழமைகளில் நாம் பூஜை செய்யலாம். மற்ற அஷ்டோத்திரங்கள் எதுவும் செய்ய முடியல, தெரியல அப்படின்னு சொன்னால் இந்த அஷ்டோத்திரத்தை சொல்லி மலர்களால் அர்ச்சித்து இயன்றதை நிவேதனம் செய்து தேவியை நாம் வணங்கி வழிபடலாம். எந்த தேவியாக இருந்தாலும், கருமாரி அம்மனோ, ஆண்டாளோ, அலமேலு மங்கை தாயாரோ, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, எந்த தெய்வமும், அகிலாண்டேஸ்வரி, காந்திமதி அம்மன், கோமதி அம்மன், எந்த அம்மனாக இருந்தாலும் இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி நாம் வழிபடலாம். எல்லாவற்றுக்கும் பொதுவான இந்த ஸ்தோத்திரம் பதிவு செய்தால் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த ஸ்லோகத்தை நான் பதிவு செய்கிறேன்.
ஓம் மகிஷமர்தின்யே நமக. ஓம் ஸ்ரீ தேவியை நமக. ஓம் ஜெகதாத்ம சக்தியை நமக. ஓம் தேவகண சக்தியை நமக. ஓம் சமூகமூர்த்தியை நமக. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் அகில ஜன பரிபாலகாயை நமக. ஓம் மகிஷபூஜிதாயை நமக. ஓம் பக்திகம்யாயை நமக. ஓம் விஸ்வாயை நமக. ஓம் பிரபாசின்யை நமக. ஓம் பகவத்யை நமக. ஓம் அனந்தமூர்த்தியை நமக. ஓம் சண்டிகாயை நமக. ஓம் ஜெகத்பரிபாலிகாயை நமக. ஓம் அசுபநாசின்யை நமக. ஓம் சுபமதாயை நமக. ஓம் ஸ்ரீயை நமக. ஓம் சுக்ருத்யை நமக. ஓம் லக்ஷ்மியை நமக. ஓம் பாபநாசின்யை நமக. ஓம் புத்திரூபிண்யே நமக. ஓம் ஸ்ரத்தாரூபிண்யே நமக. ஓம் காலரூபிண்யே நமக. ஓம் லஜ்ஜாரூபிண்யே நமக. ஓம் அச்சிந்தியரூபிண்யே நமக. ஓம் அதிவீராயை நமக.
ஓம் அசுரக்ஷயகாரிண்யை நமக. ஓம் பூமிரக்ஷிண்யை நமக. ஓம் அபரிசிதாயை நமக. ஓம் அத்புத ரூபிண்யை நமக. ஓம் சர்வதேவதா ஸ்வரூபிண்யை நமக. ஓம் ஜெகதம் சோத்பூதாயை நமக. ஓம் அசத்கிருதாயை நமக. ஓம் பரம பிரகிருத்யை நமக. ஓம் சமஸ்த சுமத ஸ்வரூபாயை நமக. ஓம் திருப்தியை நமக. ஓம் சகலமுக ஸ்வரூபிண்யை நமக. ஓம் சப்தக்ரியாயை நமக. ஓம் ஆனந்த சந்தோகாயை நமக. ஓம் விபுலாயை நமக.
ஓம் ருக்ய ருக்யஜுஸ்ஸாம அதர்வரூபிண்யை நமக. ஓம் உத்கீதாயை நமக. ஓம் ரம்யாயை நமக. ஓம் பதஸ்வரூபிண்யை நமக. ஓம் பாடஸ்வரூபிண்யை நமக. ஓம் மேதாதேவியை நமக. ஓம் விதிதாயை நமக. ஓம் அகிலசாஸ்திர சாராயை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் துர்காஸ்ரயாயை நமக. ஓம் பவசாகர நாசின்யை நமக. ஓம் கைடபஹாரிண்யை நமக. ஓம் ஹிருதயவாசின்யை நமக. ஓம் கௌரியை நமக. ஓம் சசிமௌலிகிருத பிரதிஷ்டாயை நமக. ஓம் ஈசத் சுஹாசாயை நமக. ஓம் அமலாயை நமக. ஓம் பூர்ணச்சந்திரமுக்கியை நமக. ஓம் கனகோத்த மகாந்தியை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் அத்யத்புதாயை நமக. ஓம் பிரணதாயை நமக. ஓம் அதிரௌத்ராயை நமக. ஓம் மகிஷாசுர நாசின்யை நமக. ஓம் திருஷ்டாயை நமக. ஓம் பிருகுடீகராலாயை நமக. ஓம் சசாங்கதராயை நமக. ஓம் மகிஷப்பிராண விமோச்சனாயை நமக. ஓம் குபிதாயை நமக. ஓம் அந்தகஸ்வரூபிண்யை நமக. ஓம் சத்யோ விநாசிகாயை நமக. ஓம் கோபவத்யை நமக. ஓம் தாரித்ரிய நாசின்யை நமக. ஓம் பாபநாசின்யை நமக. ஓம் சஹசிரபுஜாயை நமக. ஓம் சஹசிராட்சியை நமக. ஓம் சஹசிரபதாயை நமக. ஓம் ஸ்ருத்யை நமக. ஓம் ரத்யை நமக. ஓம் ரமண்யை நமக. ஓம் பக்தியை நமக. ஓம் பவசாகர தாரிகாயை நமக. ஓம் புருஷோத்தம வல்லபாயை நமக. ஓம் பிருகுநந்தின்யை நமக. ஓம் ஸ்தூலஜங்காயை நமக. ஓம் ரக்தபாதாயை நமக. ஓம் நாககுண்டலதாரிண்யை நமக. ஓம் சர்வபூஷணாயை நமக. ஓம் காமேஸ்வரியை நமக. ஓம் கல்பவிருக்ஷாயை நமக. ஓம் கஸ்தூரிதாரிண்யை நமக. ஓம் மந்தஸ்மிதாயை நமக. ஓம் மதோதயாயை நமக. ஓம் சதானந்த ஸ்வரூபிண்யை நமக. ஓம் விரிஞ்சி பூஜிதாயை நமக. ஓம் கோவிந்த பூஜிதாயை நமக. ஓம் புரந்தர பூஜிதாயை நமக. ஓம் மகேஸ்வர பூஜிதாயை நமக. ஓம் கிரீடதாரிண்யை நமக. ஓம் மணிநூபுர சோபிதாயை நமக. ஓம் பாசாங்குசதராயை நமக.
ஓம் கமலதாரிண்யை நமக. ஓம் ஹரிச்சந்தனாயை நமக. ஓம் கஸ்தூரி குங்குமாயை நமக. ஓம் அசோகபூஷணாயை நமக. ஓம் சிருங்காரலாஸ்யாயை நமக. ஓம் வனதுர்காயை நமக. ஓம் ஸ்ரீ தேவ்யாயை நமோ நமக. இதி ஸ்ரீ தேவி அஷ்டோத்திர சதநாமாவலி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.